பெரிய அப்படின்னு சொல்றோம், சரியா?
ம்.
பெரிய அப்படின்னு சொல்றோம். ரொம்ப பெருசு, அதுக்கு என்ன சொல்லுவோம்?
அதிவ.
என்ன சொல்லுவோம்?
இப்ப அதிபன்னா ரொம்ப.
அதி விஷாலः, வெரி பிக்.
ஆஹ் அவ்வளவுதான். அதாவது இப்போ என் வீடு பெருசு, சரியா? என்னுடைய ஃப்ரெண்டு வரான், என் வீடு பாக்குறான், ஏ என் வீடு இதை விட பெருசுடா சொல்லுவானா இல்லையா?
ம்.
ஆமா.
அப்போ அப்போ இத நம்ம தமிழ்ல, தூய தமிழ்ல சொல்றதா இருந்தா, எனது வீடு இந்த வீட்டை விட மிகப்பெரியது சொல்வானா இல்லையா?
ஓ!
ஆம், ஆமா.
மிகப்பெரியது.
அப்போ அப்போ பெரியது, மிகப்பெரியது, ரெண்டு வார்த்தை வருதா இல்லையா?
ஆமா.
ஆமா, ஆம்.
அப்ப நம்ம என்ன சொல்றோம்? ஆ, பெரியதுனாவே பெரியது தானே, அது என்ன அது மிகப்பெரியதுன்னு கேள்வி கேட்போமா?
ஆ.
ஆமா.
<chuckles> ஆமா.
கேட்போமா மாட்டோமா?
கண்டிப்பா கேப்
அதே மாதிரிதான் இங்க விஷாலகா அப்படின்னா பெரியது, சரியா?
ம்.
ம்.
அதி விஷாலகான்னா என்னது?
அதீவ அதீவனா மிகப்பெரிய.
மிகப்பெரியது.
அவ்வளவுதான். புரியுறதா?
ம்.
புரியுது.
யாருக்கா டவுட் இருந்தா கேட்கலாம்.
ம், மகோதயா, இங்க அதீவன் வரணுமா இல்ல அதீவன் தான் இருக்கணுமா மகோதயா?
என்னமா?
அதீவன் இருக்கணுமா இல்ல அதீவன் இருக்கணுமா? தீர்க்கமா இருக்கணுமா இல்ல
அதீவன் இருக்கும், தீர்க்கமா இருக்கும், சரியா?
ஆ, ஹ்ரஸ்வமா இருக்கணுமா?
புரியுறதா?
ஓகே.
இதுல வந்து பார்த்தோம்னா ரெண்டு விதமான பிரயோகமும் உண்டு. சில புஸ்தகங்கள்ல அதிவ விஷாலகான்னு போடுவா, சில புஸ்தகங்கள்ல அதீவ விஷாலகான்னு போடுவா.
ஓ, ஆ ஆ ஆ
புரியுறதா?
ஆ, சரி மகோதயா.
நீங்க வந்து இந்த இது ப்ராவர்பு கேட்டிருக்கீங்களா? அதிவிருஷ்டி அனாவிருஷ்டின்னு கேட்டிருக்கீங்களா?
ஆ ஆமா மகோதயா.
கேட்டேன் நான்.
சரி, அதிவிருஷ்டினா என்ன, அனாவிருஷ்டினா என்ன?
ஆ, அதிவிருஷ்டினா நிறைய மழை பெய்யுறது.
ஆஹ்
அன் அனாவிருஷ்டினா என்னன்னு தெரியல மகோதயா.
அனாவிருஷ்டினா மழையே இல்லாம இருக்கிறது, புரியுறதா?
ஓ ஓ, ஆ, சரி மகோதயா.
அனாவிருஷ்டினா என்னது?
மழையே இல்லாம இருக்குது.
ஒன்னா ஜாஸ்தியா இருக்கிறது இல்ல கம்மியா இருக்கிறது இல்லையா, அந்த மாதிரி.
அதிவிருஷ்டினா என்ன? ஆஹ் ஆமா ஆமா. இப்போ அப்போ அதிவிருஷ்டின்ற இடத்துல எப்படி அத்தின்னு வருதா இல்லையா?
ஆம் ஆமா.
அதே மாதிரிதான் இந்த அதீவ, சரியா?
ஓ சரி.
சரி, அடுத்தது வேற இருக்கா டவுட் இருக்கா?
சுவாமி, அவகாசகன்னா ஹாலிடேன்னு எடுத்துக்கலாமா?
ஆமா, ஹாலிடே தான், சரியா?
தமிழ்ல அவகாசம் ஒரு நேரத்தை குறிக்கும். இங்க
<laughs> அது கரெக்ட் தான். நம்ம வந்து அப்படியே தமிழோட அப்படியே டிரான்ஸ்லேட்ரேட் பண்ண முடியாதே இல்லையா?
பண்ண முடியாது, பண்ண முடியாது. ஆ,
சரியா? இப்போ இதுலயே கூட நீங்க பாத்தீங்கன்னா இங்க பாருங்க, இப்போ அந்த வார்த்தை வந்து அவகாசகான்றதுதான் வார்த்தை. ஆமாவா?
ம்.
ஆமா.
இந்த அவ இந்த அவகாசகான்ற வார்த்தை ஸ்வஹா அவகாசஹா பவதி அப்படின்னு உங்க குழந்தை வந்து ஓடி வந்து சொல்றான்னு வச்சுக்கோங்களேன். அப்போ நாளை விடுமுறை அப்படின்னு அர்த்தம். புரியுறதா?
ஆ புரியுது.
அதே பையன் டேய் ஏன்டா ஹோம்ஒர்க் பண்ணல அப்படின்னு நீங்க கேக்குறீங்க. அவன் என்ன சொல்றான்? மாமா அவகாசஹா ஏவ நாஸ்தி அப்படின்னு சொல்றான். அப்படின்னா என்ன அர்த்தம்?
எனக்கு டைமே இல்ல.
டைம் இல்ல.
டைம் இல்ல, டைமே இல்ல.
அப்போ அதே வார்த்தை தான், அவகாசகான்ற அதே வார்த்தை தான், ரெண்டு இடத்துக்கு ரெண்டு விதமான மீனிங்க கொடுக்கும். புரியுறதா?
ஓ சரி சரி, புரியுது புரியுது.
புரியுது.
எங்க வாத்தியார் எங்க வாத்தியார் விளையாட்டா என்ன சொல்வார், லவணம் அப்படின்ற வார்த்தையை எடுத்துப்பார். லவணம்னா உப்புன்னு ஒரு அர்த்தம் உண்டு, சரியா?
ஆ.
ஆ ஆ
லவணம்க்கு குதிரைன்னு ஒரு அர்த்தம் உண்டு, சரியா?
ஓ!
ஓஹோ.
ஓகே.
பரி இல்லையா அது?
ஒரு ராஜா வந்து என்னமா என்னது
பரி இல்லையா? பரி பரி இருக்கும் இல்லையா? பரி பரி
என்னது பரி?
ஹரி தமிழ்.
தமிழ்ல.
பரி குதிரையா?
ஆமா, பரினா குதிரை, அது தமிழ்மா. நான் தமிழை பத்தி சொல்லமா.
ஓஹோ, ஓகே ஓகே. ஓ
நான் இப்ப சொல்லிட்டு இருக்கிறது லவணம். லவணம்னா குதிரைன்னு சான்ஸ்கிரிட்ட பத்தி பேசிட்டு இருக்கேன்.
ஓகே. லவணம்னா உப்பு, இன்னொன்னு குதிரை.
புரியுறதா நளினிமா?
ஓகே, உப்பு இன்னொன்னு குதிரை.
ஆமா. ஒரு ராஜா போருக்கு போயிருந்தானா. அப்போ அவனுடைய பக்கத்துல இருக்கக்கூடிய அவங்க கிட்ட வந்து லவணம் ஆணைய அப்படின்னு சொன்னான். லவணம் ஆணையனா, ஆணையன்னு தெரியுமா? கொண்டு வான்னு அர்த்தம். ஆணையனா என்னது?
கொண்டு வா.
கொண்டு வா.
கொண்டு வா.
அந்த பக்கத்துல இருக்க ஒரு சோல்ஜர் என்ன பண்ணா கடகடன்னு ஓடி போயிட்டு இவ்வளவு ஒரு ஜாடி உப்பை எடுத்து வந்து பக்கத்துல வந்து நின்றானாம்.
<laughs> ம்.
உடனே ராஜா கேக்குறான், ஏய் என்னடா இது, நீங்க தானே சொன்னீங்க லவணம் ஆணைய அப்படின்னு, இதோ பாருங்க உப்பு.
ம்.
ஏய் இந்த இடத்துக்கு உப்பை கொண்டு வரக்கூடாதுடா, இங்க லவணம் ஆணைய அப்படின்னா அக்கார்டிங் டு this context குதிரையை தான் நீ கூட்டின்னு வரணும், போ கூட்டின்னு வா அப்படின்னா.
<laughs>
சரியா?
ஓ! ஆ.
அவன் அதுக்கப்புறம் அப்படி குதிரையை கொண்டு வந்தான்.
ம்.
இதே மாதிரியே ஒரு மகரிஷி இருந்தார். அந்த மகரிஷி வந்து சாதம் சாப்பிட்டுட்டு இருந்தார். சாதத்துல உப்பே இல்லை. அவங்களுடைய தர்ம பத்னி, அந்த தர்ம பத்னி கிட்ட என்ன தெரியுமா சொன்னார்? லவணமானைய அப்படின்னு சொன்னார்.
ம்.
உடனே அவன் என்ன பண்ணா, பக்கத்துல கட்டி வச்சிருந்த குதிரையை அவுத்து எடுத்துன்னு வந்து இந்தாங்கன்னு கையில நிக்க வச்சுட்டான். இவர் ஒண்ணு கேட்கிறாரு, லவணமானையனா இதை கொண்டு வந்திருக்கேன்? ஆஹ் லவணம்னா குதிரைன்னு தானே ஒரு அர்த்தம் இருக்கு அப்படின்னு உடனே, இல்லம்மா போஜன வேளாயாம் லவணமானைய இத்தியஸ்ய கஹார்த்தா. அப்போ போஜன வேளாயாம்னா என்னது?
சாப்பிடுற டயத்துல.
கூட நேரத்துல
சாப்பிடும் நேரத்தில் லவணம்னா என்ன அர்த்தம்? அதுக்கு போ.
ஆ.
யுத்த காலே லவணம்னா என்னது?
குதிரை.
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 குதிரை. அப்போ ஒரே வார்த்தை தான், ஸ்பெல்லிங்கும் ஒண்ணுதான், ப்ரொனவுன்சியேஷனும் ஒண்ணுதான், ஆனா அர்த்தம் மட்டும்
வேற.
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 புரியாதா? அதுக்காக
ஆ.
ஒரே ஒரு டவுட் கேட்கலாமா? ஒரு டவுட் கேட்கலாமா?
நன்னா கேட்கலாமே, சந்தோஷமா கேட்கலாம்.
அஸ்வம், அஸ்வம்னு இருக்கு இல்லையா? அஸ்வா, அஸ்வம்னா கூட குதிரை இல்லையா?
ம் ஆமா, குதிரை தான்.
ஓகே, அஸ்வம்னாலும் குதிரை.
நான் இப்ப அதான் நளினிமா, நான் இப்ப அதாம்மா சொல்லிட்டு இருக்கேன்.
சரி,
அதாவது நம்ம நீர்னு சொல்றோமா இல்லையாமா?
ஆமா,
நீர், நீர், நீர்னா என்னதுமா?
ஜலம்,
ஜலம்.
தண்ணீர், வாட்டர். ஆமாவா?
ம். ஆமா.
அந்த நீர் வாட்டருக்கு சம்ஸ்கிருதத்துல முப்பது வார்த்தைகள் இருக்கு.
ஓ.
அப்பா ஓ
புரியுறதா?
ம்.
அப்போ அப்போ அந்த அந்த கான்செப்டுக்கு ஏத்த மாதிரி அதனுடைய பெயர்கள் மாறும். இப்போ கீழே பூமியிலேருந்து ஊத்தி எடுக்கிறது நீர்னா அதுக்கு வேற பேரு, அருவிலேருந்து கொட்டக்கூடிய நீர் அப்படின்னா அதுக்கு வேற பேரு, ஒரே இடத்துல தேங்கி இருக்கக்கூடிய நீர்னா அதுக்கு வேற பேரு.
சரி சரி ஓகே
நான் சொல்றது புரியுறதா உங்களுக்கு?
ஆ, புரியுது.
அதெல்லாம் ஒரு ஒரு கான்டெக்ஸ்டுக்கு ஏத்த மாதிரி அந்த வார்த்தைகளை சொல்லிப்பா. புரிஞ்சுதா?
ம்.
சரி, இந்த பாடம் வரைக்கும் இருக்கட்டும்.
புரியுது.
இப்ப நாளை, நாளைய மறுநாள், அதுக்கு அடுத்த நாள் மூணு நாளும் வகுப்புகள் கிடையாது. ஏன் அப்படின்னா ஒன்பதாம் தேதியும் பத்தாம் தேதியும் ஆவணி அவிட்டம் காயத்ரி ஜபம், சரியா? அதனால ஒன்பது பத்து கிளாஸ் கண்டிப்பா கிடையாது.
ம்.
நாளைய தினம் ஏன் கிடையாதுன்னா, இங்க ஒரு வேத பாடசாலை இருக்கு. அங்க அடியன் வந்து வாத்தியாரா இருக்கேன். அந்த பசங்களுக்கு ஒரு பன்னெண்டு பசங்க படிக்கிறது. அந்த பசங்களுக்கு நாளைக்கு வந்து ஆவணி அவிட்டத்துக்கு மொத்தத்தையும் ரெடி பண்ணி ஆகணும். அது நாளைக்கு மத்தியானம் அந்த காரியங்கள் எல்லாம் ஆரம்பிச்சாதான் நிறைய விஷயங்களை பண்ண வேண்டியது இருக்கும். புரியுதா? அதனால நாளையில இருந்து வகுப்பு இருக்காதுமா. இந்த மூணு நாளும் நீங்க வந்து நல்லா யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. இந்த டைம் நீங்க சான்ஸ்கிரிட்டுக்குன்னு ஒதுக்கியிருப்பீங்க. அதனால அந்த நேரம் வரும்போது உங்களுடைய ஆஹ் இதுல பிளேலிஸ்ட்ல போயிட்டு பாத்தீங்கன்னா Sanskrit level two, Sanskrit two point O அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளேலிஸ்ட் ஒண்ணு நான் எல்லாருக்கும் அமைச்சிருப்பேன், குரூப்ல அமைச்சிருப்பேன். அந்த லிங்கை போயிட்டு கிளிக் பண்ணி இதுக்கு முன்னாடி என்னென்ன பாடங்கள் எல்லாம் அங்க நடந்ததுன்றத ஒரு தடவை பார்த்துட்டே வாங்க. புரியுறதா?
புரியுது மகோதய.
புரியுது.
இந்த மூணு நாள் நீங்க வந்து வேஸ்ட் பண்ண வேண்டாம், அதுக்காக சொல்றேன். சரியா?
ஓகே.
ಧನ್ಯವಾದ.
தன்யோஸ்மி, தன்யோஸ்மி,
धन्योऽस्मि महोदय,
தன்யவாதம், தன்யவாதம்.
और
தன்யவாதம்,
धन्योऽस्मि.
धन्यवाद महोदय, धन्यवाद.
தன்யவாதம்.